ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அருமையான சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த குழந்தைகளே, இந்த தவக்காலத்தின் நிறைவாக இந்த 3 நாட்களை கொண்டாடுகின்றோம். யாராவது ஒருவர் அப்பாவோ அம்மாவோ உடன்பிறப்புகளோ மற்ற நண்பர்களோ திடீரென்று இறந்துவிட்டால் நம்ம எல்லாரும் கேட்கின்ற கேள்வி, எப்படி இறந்தார்கள்? இன்னொரு கேள்வி, இறப்பதற்கு முன் அவர்கள் என்ன சொன்னார்கள், என்ன செய்தார்கள்? வழக்கமாக நாம் கேட்கிறோம். நம்முடைய திரு அவையின் தலைமகன் நம் ஆண்டவர் இயேசு தாம் இந்த உலகை விட்டு பிரியும் முன் அந்த கடைசி நாளில் என்ன சொன்னார், என்ன செய்தார் என்பதை எல்லாரும் ஒரே குடும்பமாக சிந்திக்க இன்றைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் இந்த உலகை விட்டு போகும் முன் சீடர்களுடைய பாதங்களை கழுவினார். அதைத்தான் நற்செய்தியில நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் அன்பு கட்டளையை கொடுத்தார். நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும் என்றார். ஆண்டவர் அப்பத்தையும் ரசத்தையும் தன்னுடைய உடலாகவும் இரத்தமாகவும் மாற்றி, இதை வாங்கி உண்ணுங்கள், இதை வாங்கி பருகுங்கள், இதை என் நினைவாகச் செய்யுங்கள் என்று சொன்னார் என்றும் கேள்விப்படுகிறோம். நினைவாகச் செய்ய குருக்களையும் ஏற்படுத்தினார். புனிதமிகு நற்கருணை, குருத்துவம், இந்த அருளடையாளங்கள் எல்லாம் நிறுவப்பட்டுவது இந்த நாளில்தான் என்று நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். பிரியமானவர்களே, உண்மையாகவே நாம் எல்லாரும் இறைவனிடமிருந்து பெற்றுக்கொண்ட அத்தனைக்காகவும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நான் இன்னும் உயிராக நின்று இன்றைக்கு உங்களோடு பேசுகிறேன் என்றால் ஆண்டவருடைய பிச்சை உங்களுக்கே தெரியும். அந்த ஆண்டவருக்கு நன்றி. ஆண்டவர் இயேசு எந்த ஒரு சூழ்நிலையில் இதையெல்லாம் பேசினார், இதையெல்லாம் செய்தார் என்பதை சிந்தித்து பார்க்க இன்றைக்கு உங்களை அழைக்கிறேன். உங்களுக்கு தெரியும், இஸ்ராயேல் மக்கள் ஆண்டவருடைய வல்லமையால் விடுதலை பெற்றார்கள்.
அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். விடுதலை பயணம் 12ஆம் அதிகாரத்திலிருந்து. ஆண்டவர் அவர்களுடைய அழுகுரலை கேட்டார், அவர்களுடைய கண்ணீரை பார்த்தார். என் மக்களை விடுதலை செய்ய வேண்டும், நீ வா என்று மோசேவை அழைத்தார். எத்தனையோ அற்புதங்கள். கடைசியாக ஆண்டவர் நானே நேரே வந்து உங்களுடைய தலைச்சன் பிள்ளைகளை எல்லாம் கொன்றார்களே இந்த எகிப்தியர்கள், பார்வோனின் ஆணையின்படி நான் மிருகங்களுடைய தலைச்சன் பிறப்புகளையும் இஸ்ராயேல் மக்களின் தலைச்சன் பிள்ளைகளையும் கொல்லுவேன், உங்களை காப்பாற்றுவேன். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? உங்களுடைய கதவு நிலைகளில ஒரு ஆட்டை கொன்று அதனுடைய இரத்தத்தை பூசி வையுங்கள். நான் தெரிந்து கொள்வேன் நீங்கள் என்னுடைய மக்கள் என்று. உங்களை கடந்து போவேன். பாஸ்கா, உங்களை கொல்லாமல் கடந்து போவேன், உங்களை காப்பாற்றுவேன். புளியாத அப்பா, ஒரு வயது நிரம்பிய ஆடு, ஆட்டுக்குட்டி, அதுவும் கூன் குருடு அல்ல, நல்ல ஆட்டுக்குட்டி. குறைந்தது 10 பேராவது இருக்க வேண்டும் ஒரு ஆட்டை சாப்பிட. அப்படி பார்த்து கொள்ளுங்கள். நின்று கொண்டு சாப்பிடுங்கள். கசப்பு கீரைகளையும் சேர்த்து உண்ணுங்கள். உங்கள் அடிமைத்தன கசப்பை அதெல்லாம் நினைவூட்டட்டும். உங்களுக்கு நான் விடுதலை அளிப்பேன். இதை தலைமுறை தோறும் கொண்டாடுங்கள் என்றார். விடுதலை, விடுதலை, விடுதலை. இன்றைக்கு எல்லாருக்கும் விடுதலை தேவைப்படுகிறது. குடும்பத்திலே சில பேர் கைதிகளாக இருக்கலாம், பணித்தளங்களிலே கைதிகளாக இருக்கலாம். ஆண்டவரை நோக்கி முறையிடுங்கள். விடுதலை அளிப்பவர் ஆண்டவர் தான். எல்லாவித வேதனைகளினின்றும் விடுதலை அளிப்பவர் ஆண்டவர். கொண்டாட மறந்து விடாதீர்கள். கொண்டாடினார்கள் தலைமுறை தலைமுறை தோறும். இதை தொடர்ந்து நடந்தது உங்களுக்கு தெரியும். கடல் கட்டாந்தரையானது. இஸ்ராயேல் மக்கள் கால் நனையாமல் நடந்தார்கள். துரத்தி வந்தவர்கள் அழிந்தார்கள். ஆண்டவருடைய வல்லமையை பார்த்தார்கள். இதையெல்லாம் நினைத்துத்தான் அந்த இரவு ஆண்டவர் காப்பாற்றினாரே, அவருக்கு நன்றி கூறி விழா எடுத்தார்கள் ஆண்டுதோறும். இயேசுவாம் ஆண்டுதோறும் அந்த விழாவை கொண்டாடினார். நாம் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கிறோம். 12 வயது ஆகும்போது பாஸ்கா விழா கொண்டாட தன் அப்பா அம்மாவோடு போனார். அங்கே ஆலயத்திலே காணாமற் போய்விட்டார், விழா முடிந்து என்றெல்லாம் நமக்கு தெரியும். அந்த வியாழக்கிழமை காலையும் நம் ஆண்டவர் இயேசுவாம் எருசலேம் தேவாலயத்துக்கு பாஸ்கா விழாவை கொண்டாட போயிருந்திருப்பார் என்பதில் சந்தேகமே கிடையாது.
6500 பேர் அட் ஏ டைம்ல அங்கே இருப்பார்கள் என்றால், 3 முறை சேர்ந்தால் ஏறக்குறை 20,000 பேர் அன்றைக்கு மட்டும் அந்த கோயிலுக்கு வந்திருந்திருப்பார்களா? அந்த ஒரு வார விழாவிலே அந்த காலத்திலேயே 1,80,000 பேர் அந்த விழாவிலே பங்கெடுத்திருந்திருப்பார்களாம். தன் அப்பா ஒருவேளை இறந்திருப்பார், அம்மாவோடு அல்ல, தன்னுடைய சீடர்களோடு இயேசுவும் தன் சீடர்களுக்கும் தனக்கும் தேவையான ஆட்டை கொன்று அந்த இரத்தத்தை குருவிடம் கொடுத்திருந்திருப்பார். காலையிலே கொன்ற ஆடு மாலையிலே சாப்பிடப்பட வேண்டும். புளியாத அப்பம், கசப்பு கீரை, திராட்சை ரசம் எல்லாம் ஆண்டவர் ஏற்கனவே யோவானிடமும் பேதுருவிடமும் சொன்னார், ஒரு அறையை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று. அவ்வாறே எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆண்டவருக்கோ தன் வாழ்வின் கடைசி நாள், அவருடைய சீடர்களுக்கோ யார் பெரியவன் என்ற பிரச்சனை. இன்றைய நற்செய்தி தொடங்குகிறது. எல்லாரையும் அன்பு செய்த அவர் கடைசி வரை அன்பு செய்ய விரும்பினார். தந்தையிடமிருந்து வந்தார், தந்தையிடமே போக விரும்பினார் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே எல்லாம் ஏற்பாடு செய்தாகிவிட்டது. அங்கே ஒரு பிக்சர், ஒரு குவளை இருந்திருக்கும், தண்ணீர் இருந்திருக்கும், பாருங்கள் துடைக்க துண்டு இருந்திருக்கும். இங்கே வந்திருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் என்ன செய்திருந்திருக்க வேண்டும்? அடிமை இல்லாத வேளையில ஒருவர் மற்றவர்களுக்கு அந்த உதவியை செய்திருந்திருக்க வேண்டும். எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, நம்ம தான் பெரியவன், நம்ம தான் பெரியவன் தானே சண்டை போட்டு வந்தாங்க வழியில, வேற எவனாவது ஏதாவது செய்யட்டும் என்று நினைத்திருந்திருக்கலாம். அவங்கவுங்க உக்காந்துக்கிட்டு சாப்பிட ரெடியா இருக்கிறாங்க பாருங்க. ஆண்டவர் முதலில் திராட்சை ரசத்தை அவர்களுக்கு பரிமாற கொடுத்திருப்பார் அவர்களுடைய பழக்கப்படி. பிறகு திருப்பாடல்கள் 111 113 வரை பாடினார்கள். பிறகு கசப்பான கீரைகள் வினேகர்ல தோய்த்து கொடுக்கப்படுகின்றன, உங்களுடைய கசப்பான அடிமைத்தனத்தை நினைவூட்டுவதற்காக. பிறகு இரண்டாவது முறை திராட்சை ரசம் பரிமாறப்படும்.
ஆண்டவர் பார்த்தார், அவர்களுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்க விரும்பினார். இவர்கள் ஒருவர் மற்றவருடைய பாதங்களை கழுவ தயாராயில்லையே. திடீரென்று பந்தியை விட்டு எழுகின்றார், தம் மேலாடைகளை களைகின்றார். சொல்லுகிறார்கள், விண்ணகத்திலிருந்து தெய்வீக தன்மையை ஒரு விதத்திலே களைந்து நம்முடைய மனு உருவை அவர் எடுத்துக்கொண்டாரே, அதை குறிக்கிறதோ, இதுதான் அதனுடைய பாடுகளை குறிக்கிறதோ என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். குனிந்து பாதங்களை கழுவ தொடங்குகின்றார். 2-3 பேர் பேசாம இருந்திருப்பாங்க. சீமோன் பேதுருவிடம் வந்தபோது அவர் தடுக்க பார்க்கிறார். என் பாதங்களை ஆண்டவரை நீரா கழுவுவது. ஆண்டவர் சொன்னார், இப்போது உனக்கு புரியாது, பின்னால புரியும். பிரியமானவர்களே, நமக்கு கூட சில காரியங்கள் இப்போது புரியாது, பின்னாளில் புரியும். ஏன் ஆண்டவர் இப்படி செய்கிறார், என் வாழ்விலே விளையாடுகிறார் என்றெல்லாம் கூட நாம் நினைக்க தோன்றா, பின்னால் புரியும் என்கிறார் ஆண்டவர். ஆனால் சீமோன் பிடிவாதமாக, என் பாதங்களை ஒருபோதும் கழுவ விட மாட்டேன், ஒருபோதும் கழுவ விட மாட்டேன். அன்னைக்கு சொன்னாரே ஏற்கனவே, ஆண்டவரே என்ன சிலுவை சாவு என்றெல்லாம் பேசுகிறாய், இது உமக்கு நேரக்கூடாது என்று சொன்னார். போ பின்னாலே சாத்தானே என்றார். அதே போலத்தான் ஒருபோதும் இது கூடாது என்று தடுக்க பார்க்கிறார். எதுக்காக தடுக்க பார்க்கிறார்? சில பேர் சொல்றாங்க, தாட்சியினால தடுக்க பார்த்தாரா? இருக்கலாம். அதை விட முக்கியமா, நீ என்னை கழுவிட்டு போயிடுவ, என்ன தலைவனா வேற சொல்லி இருக்கிற, நான் வாழ்நாள்லாம் கழுவன்மே உன்னை பின்பற்றி என்ற சுயநலத்தினாலும் அவர் தடுக்க பார்த்தார் என்று சொல்லுகிறார்கள். பாருங்கள், உண்மைதான் ஒரு விதத்தில். உடனே ஆண்டவர் சொன்னார், நான் உன் பாதங்களை கழுவாவிடில் உனக்கு என்னோடு பங்கில்லை. உடனே பயம் வந்துடுச்சு பேதுருவுக்கு, உனக்கு எனக்கும் எந்த பங்கும் கிடையாது, என்கிட்ட இருந்து ஒண்ணுமே கிடைக்காது. அப்படியா? அப்படியானால் என் பாதங்களை மட்டுமன்று என் கைகளையும் தலையையும் கூட கழுவோ என்கிறார் சீமோன் பேதுரு. ஆண்டவர் சொன்னார், ரொம்ப தாழ்ச்சிலாம் வேண்டாம்பா, குளிச்சுட்ட நீ ஏற்கனவே, பாதத்தை மட்டும் இப்ப கழுவுனா போதும் என்று அவரை சம்மதிக்க வைத்து தொடர்ந்து பாதங்களை கழுவுகிறார். அந்த நிகழ்வை நினைத்து பாருங்கள். உங்களுடைய பாதங்களை கழுவும் அளவுக்கு ஆண்டவர் குனிந்து உங்களிடம் வருகின்றார் என்று நினைத்து பாருங்கள்.
யூதாசனுடைய பாதத்தையும் கழுவினார். ஆண்டவர் சொன்னார், அவன் ஒண்ணுமே நடக்காது போல, செய்யாது போல, செய்ய இருக்காது போல அப்படியே நடித்து கொண்டிருக்கிறான் பாருங்க. ஆண்டவர் கடைசியாக யூதாசின் இதயத்தை தட்டுகிறார். எத்தனை சான்ஸ் ஆண்டவர் கொடுக்கிறார் அவனுக்கு மனம் மாற. உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் சொன்னார். அவனுக்கு தெரியாமலா இருந்தது? யோவான் கேட்டார், பேதுருவால் உந்தப்பட்டு, யார் நம்மில் ஒருவர் காட்டி கொடுப்பார்னு சொல்றாரே, யார் அவர்னு கேளுப்பா யோவான் கேட்டார். யோவான் ஆண்டவர் சொன்னார், நான் யாரிடம் அப்பத்தை ரசத்தில் தோய்த்து கொடுக்கிறேனோ அவன்தான் சொன்னார். அப்பவும் தெரியாமலா இருந்தது? நீ செய்ய வேண்டியதை விரைவில் செய் என்று ஆண்டவர் சொன்னாரே, அவனுக்கு புரிந்தது, மற்றவர்களுக்கு புரியாமல் இருந்திருக்கலாம். அப்பாவது மனம் மாறி இருக்க கூடாதா? தோட்டத்தில் ராபி என்று முத்தமிட்டானே யூதாசே, முத்தமிட்டா மனுமகனை காட்டிக் கொடுக்கிறாய் என்று கேட்டார். அப்பாவது மனம் திருந்திருக்க வேண்டாமா? பிரியமானவர்கள், இன்றைக்கு உங்களையும் என்னையும் ஆண்டவர் அணுகி வருகிறார். வாய்ப்புகள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். நீ என்ன பந்தயம் வச்சாலும் வை, கெட்டு குட்டி சவராதான் போவன் யாராவது முடிவெடுத்தா கடவுளே காப்பாற்ற முடியாது. உன் சம்மதம் இல்லாமல் உன்னை படைத்த கடவுள் உன் சம்மதம் இல்லாமல் உன்னை மீட்க முடியாது. பாருங்கள், அந்த யூதாஸ், இந்த பேதுரு எல்லாரும் அனுபவித்தார்கள் ஆண்டவருடைய எளிமையை, கனிவை, தாட்சியை பாருங்கள். பிறகுதான் அன்றைக்கு நடந்தது நற்கருணை. இன்றைக்கு இரண்டாவது வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 11ஆம் அதிகாரத்தில் ஒரு முறை, முதல் மூன்று நற்செய்தியிலே மூன்று முறை, மத்தேயு, மார்க்கு, லூக்கா. யோவான் நற்செய்தியில இந்த நற்கருணையை ஏற்படுத்தியது விளக்கமாக இல்லை. அதற்கு பதிலாகத்தான் யோவான் நற்செய்தியின் 6ஆம் அதிகாரம் அப்பங்களை பலுகச் செய்த பின் ஒரு நீண்ட உரையாடல் ஆண்டவர் கூறுவது இருக்கிறது. என் உடலை உண்டு என் இரத்தத்தை குடித்தால் ஒழிய உங்களிலே உயிர் இருக்காது என்று ஆண்டவர் திட்டவட்டமாக சொன்னார். முதல் மூன்று நற்செய்தியில மூன்று முறை, கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே ஒரு முறை, 4 முறை ஆண்டவர் நற்கருணையை எவ்வாறு ஏற்படுத்தினார் என்று. பிரியமானவர்களே, இன்றைக்கு திரளாக திருப்பலிக்கு வந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு அம்மா எழுதியிருந்தாங்க செவ்வாப்பேட்டையிலிருந்து, குருத்து ஞாயிறு அன்றைக்கு நான் மறையுரை ஆற்றிய பிறகு, ஆயரே, ஆண்டவர் இயேசு அந்த பாஸ்கா விருந்தை கொண்டாட ஆசை மேல் ஆசையாயிருந்தேன் என்று சொன்னார் என்று சொன்னீர்களே, என் மனசை தொட்டது. ஆசை மேல் ஆசையா வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பூசைக்கு போகணும்னு எனக்கு உணர்த்தினீர்களே, நன்றி ஆயரே என்று இந்த வாரம் எழுதியிருந்தார்கள். பாருங்க, ஆசை மேல் ஆசையாயிருந்தார். அப்பம், புளியாத அப்பம் அங்கே கொண்டு வரப்படுகிறது. பாருங்கள், அந்த ஆண்டவர் அப்பத்தை ஆசீர்வதித்தார். ஆண்டவர் அப்பத்தை பிட்டார். ஆசீர்வதித்தார், பிட்டார் எனும் போது அவருக்கு என்ன நினைவுக்கு வந்தது தெரியுமா? அன்றைக்கு வழக்கமாக அவர்கள் தலைமுறை தலைமுறையாக கொண்டாடிய அந்த பாஸ்கா அப்பம் மட்டுமல்ல, தன்னுடைய உடல் சுக்கு நூறாக நாளை கிழிக்கப்பட இருக்கிறதே, அது நினைவுக்கு வந்தது நம்ம ஆண்டவருக்கு. என் உடலை பிட்டு கொடுக்க போகிறேன் உங்களுக்காக என்று. அதே போலத்தான் அந்த ரசத்தை ஆசீர்வதித்து இதை வாங்கி பருகுங்கள் என்று சொல்லும் போது ஆண்டவருக்கு நினைவுக்கு வந்தது, அடுத்த நாள் தன்னுடைய கடைசி துளி ரத்தம் வரை எல்லாருக்காகவும் என் ரத்தத்தை சிந்த போகிறேனே, இதை வாங்கி பருகுங்கள், என் உடல் உங்களுக்காக, என் ரத்தம் உங்களுக்காக. திருப்பலி கல்வாரி பலியினுடைய நினைவூட்டல் தான். ஒரிஜினல் கல்வாரி பலி, திருப்பலி நினைவூட்டல். கல்வாரி இல்லாமல் திருப்பலி இல்லை. ஒருவேளை திருப்பலியை இல்லாவிட்டாலும் கல்வாரி பலியினால் தான் நாம் மீட்கப்படுகிறோம் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஆண்டவர் நமக்காக அடிபடுகிறார், உதைபடுகிறார், சிலுவையிலே அறையப்படுகிறார். ஆண்டவர் நமக்காக தந்தையே உமது கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லுகிறார். எல்லாம் நிறைவேறிற்று என்று சொல்லுகிறார். என் கடவுளே, என் கடவுளே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறுகிறார். அந்த ஆண்டவரை நினைவுபடுத்தத்தான் திருப்பலி. எனவே ஒவ்வொரு திருப்பலி நடக்கும் போதும் எங்கோ ஒரு இடத்தில் ஒரு சிலுவை இருந்தே ஆக வேண்டும். அதனுடைய நினைவு பலிதான் திருப்பலி. இதை என் நினைவாக செய்யுங்கள்.
விண்ணை நோக்கி நாம் செல்ல வேண்டுமென்றால் இந்த உணவு தேவைப்படுகிறது, இந்த நினைவூட்டல் தேவைப்படுகிறது, இந்த பலி தேவைப்படுகிறது. பிரியமானவர்களே, ஒவ்வொரு திருப்பலியிலும் ஒரு அற்புதம் நிகழ்கிறது என்று நான் சொல்லுவேன். ஒரு பொருளை கொண்டு வருகிறோம், அப்பம். ஒரு ஆளாக அந்த பொருள் மாறுகிறது திருப்பலி பீடத்தில். அதை பெறும்போது நாமும் இயேசுவினுடைய மனநிலையை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். பாருங்கள், இதுதான் திருப்பலி. திருப்பலியிலே ஒப்பு கொடுக்கப்படுவது ஒரு பக்கம் ஆண்டவர் இயேசு, இன்னொரு பக்கம் நாம். திருப்பலியிலே நினைவூட்டுகிறோம் தந்தை கடவுளுக்கு, உன் மகனை பார், அன்பான தந்தையே. தந்தைதான் மிக முக்கியமானவர் திருப்பலியிலே. தந்தை கடவுள், உன் மகனை பார், சிலுவையில் தொங்குகின்றாரே, ரத்தம் சிந்தி உயிர் விடுகிறாரே, அவரை பார், அவரை பார்த்து எங்கள் ஜெபங்களை கேள் என்று சொல்லுகிறோம். அவருக்காக நன்றி கூறுகிறோம் என்று சொல்லுகிறோம். ஒரு பக்கம் நன்றி கூறுதல் மிக முக்கியமானது, மகனை நமக்காக கொடுத்ததற்காக. இன்னொரு பக்கம் அந்த மகனுடைய பலியை பார்த்து எங்கள் ஜெபத்தை கேள், நன்றி மன்றாட்டு. இதுதான் திருப்பலி. இந்த திருப்பலியினுடைய அருமையை சொல்லி மாளாது. பிரியமானவர்களே, ஆண்டவர் ஏற்படுத்தினார், தொடர்ந்து நிறைவேற்ற இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று அருள் பணியாளர்களை ஏற்படுத்தினார். அவர்களையும் நினைத்து ஜெபிப்போம். ஆண்டவரே, ஒரே ஒரு முறை பெத்லகேமிலே பிறந்தீர். ஒவ்வொரு நாளும் உம்மை பலிபீடத்திலே பிறக்க வைக்க எங்கள் குருக்களை கொடுத்திருக்கிறீரே ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அது ஒன்றுக்காகவே நன்றி ஆண்டவரே, அவர்களை காப்பாற்றும் ஆண்டவரே என்று நாம் எல்லாரும் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் இதை தொடர்ந்துதான் சொன்னார். முதலில் நான் உங்களை அன்பு செய்திருக்கிறேன், நீங்களும் என்னை போல ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள். ஆங்கிலத்திலே நான் தொடக்கத்திலே சொன்னது போல மாண்டி தேர்ஸ்டே, கட்டளை தருகின்ற வியாழக்கிழமை. என்ன கட்டளை? அன்பு கட்டளை. நீங்கள் என்னை போதகரும் ஆண்டவர் என்றும் அழைக்கிறீர்கள். நான் உங்கள் ஆண்டவர் தான், போதகர் தான். உங்கள் ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் பாதங்களை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய பாதங்களை கழுவ வேண்டும். பிரியமானவர்களை, பாதம் கழுவும் சடங்கு நமக்கு சொல்லுவதும் இதுதான். நற்கருணை பலி நமக்கு சொல்லுவதும் இதுதான். ஒரே கருத்து இந்த பெரிய வியாழக்கிழமை, லவ் is service. அன்பு என்றால் பணிவிடை. நற்கருணை வாங்குகிறவர்கள் பணிவிடை செய்ய வேண்டும். குடும்பத்தாருக்கு, தேவையில் இருப்பவர்களுக்கு தாழ்ச்சியோடு அன்போடு பணிவிடை செய்ய வேண்டும். ஆண்டவர் சொன்ன அன்பு கட்டளை, ஒருவர் மற்றவருக்கு பணிவிடை செய்யுங்கள். ஆண்டவர் சொல்லுகின்ற இந்த செய்தியை பாருங்கள். பிரியமானவர்களே, இதையெல்லாம் இன்றைக்கு நாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த அளவுக்கு அன்பு கூர்ந்திருக்கிறீரே, குருத்துவத்துக்கு நன்றி, புனிதமிகு நற்கருணைக்கு நன்றி. பாதம் கழுவி தாட்சியோடு அன்போடு பணிவிடை செய்ய வேண்டும் என்று மீண்டும் உணர்த்தினீரே. பிற இனத்தாரிடம் அடக்கி ஒடுக்குவது இருக்கலாம், உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களில் பெரியவர் தொண்டராக வேண்டும் என்று ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். பணிவிடையை சொன்னீரே, உதவி செய்ய சொன்னீரே, ஆயாக இருந்து கொண்டு நான் எல்லாருக்கும் சுமையாக இருக்கிறேனே, வாழ்க்கையை அனுபவி ராஜா அனுபவி என்று இருக்கிறேனே, ஆண்டவரே அப்படி இருக்கக்கூடாது தானே, உம்முடைய சீடர் என்று நான் சொல்லிக் கொள்ளும் போது என்று நாம் நம்மையே இன்றைக்கு கேட்டு பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, நம் அன்பு தாயும் அன்பு செய்தார்கள், பணிவிடை புரிந்தார்கள். வேலைக்காரி மாதிரி எலிசபெத் அம்மாவுக்கு பணிவிடை புரிந்தார்கள். கானாவூர் திருமணத்தாரின் வீட்டில் பணிவிடை புரிந்தார்கள். நம் அன்பு தாயும் தம்மையே தாழ்த்தி கொண்டார்கள். நம் அன்பு தாயும் என் மகன் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்றார். அவர் மகன் என்ன சொன்னார் என்று உங்களுக்கு தெரியும். உங்கள் பகைவரையும் நேசியுங்கள், இருதயத்தில் தாட்சியும் சாந்தமும் உள்ள என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், என்னை உற்று பாருங்கள், என்னை போல பணிவிடை புரியுங்கள். இதுதான் நம்முடைய அன்பு தாய் அன்னை மரியா திரும்ப திரும்ப சொல்வது. பிரியமானவர்களே, இவற்றையெல்லாம் நினைத்து பார்ப்போம். ஆண்டவருடைய வார்த்தை நம் உள்ளத்தை தொடட்டும், நம் வாழ்வு சிறக்கட்டும், புதுப்பிக்கப்படட்டும். இந்த நாளிலும் மற்ற நாட்களிலும் நம்முடைய வழிபாடு நம் வாழ்க்கை பாடமாக மாறட்டும். ஆமேன்.